ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாம நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான முக்கியமான தகவல் எல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி 29ஆம் தேதி அமாவாசை நடக்கிறதுக்கு. இந்த அமாவாசைக்கு பிறகு கன்னிராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் கிடைக்க போகுது, என்னென்ன விஷயங்கள் நடைபெற போகுது, முக்கியமாக என்ன விஷயம் செய்யணும் செய்யக்கூடாது, கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தால் என்ன மாதிரி விஷயம் நீங்கள் பரிகாரமாக செய்யணும் அப்படிங்கிறத பற்றியும் தாங்க தெளிவாக நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலியமாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே கன்னிராசி அன்பர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பழனியில் குடிகொண்டிருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய மனதில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்துட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பழனி ஆண்டவனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. நீங்கள் இந்த சமயம் அந்த முருகப்பெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் வைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே இந்த முருகப்பெருமான் நிச்சயமாக நடத்தி காட்டுவார். ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் உடனடியாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய முருகன் ஆஸ்ட்ரோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கன்னிராசி அன்பர்கள் பொதுவாகவே சளி பூட்டுபவர்கள் என்று இவர்களிடம் மாட்டிக்கொண்டா தொணத்தொணவென்று பேசி தீர்த்து விடுவார்கள் என்று பெயர் எடுத்தவர்கள். ஆனால் உண்மையில் கன்னிராசிக்காரங்க அப்படிங்கிறவங்க எல்லா விஷயத்திலுமே முழுமையாக சிந்தித்து செயல்பட விருப்பமுடையவங்களாக இருப்பாங்க. அவர்கள் அதிகமாக சுதந்திரமானவங்க. எந்த ஒரு விஷயத்தையும் அவர்களை முயற்சி செய்து பார்க்க வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. ஏன் அப்படின்னா இவங்க இயல்பாகவே நிறைவானவங்க. செய்யும் வேலைகளை கச்சிதமாக செய்வாங்க. ஒரு விஷயத்தை முடிவெடுப்பதற்கு முன் எல்லா கோணங்களிலுமே அலசி ஆராய்ந்து பார்க்கக்கூடிய தன்மையுடையவங்க. அது மட்டும் இல்லாமல் கன்னிராசிக்காரங்க மற்றவர்களை அடக்கி ஆள்பவர்கள் கிடையவே கிடையாது. ஆனால் அவர்களால் முடிந்தவரை எல்லா விஷயங்களிலுமே அதிகாரத்தை எடுத்துக்கொண்டு பொறுப்பை ஏற்றுக்கொள்பவர்களாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் மற்றவங்களை விட சிறப்பாக செயல்பட வேண்டும் என்கின்ற முனைப்பு, பிரச்சனைகளை அவர்களே சரி செய்துவிட வேண்டும் என்கின்ற எண்ணத்தையும் இயல்பாகவே கொண்டவங்களா இந்த கன்னிராசிக்காரங்க இருப்பாங்க. அப்படி இருந்தாலுமே கன்னிராசிக்காரங்க விளையாட்டுத்தனமானவர்கள் என்பதும் பிரியமானவர்கள் என்பதும் பலருக்கும் தெரியாது. அது மட்டும் இல்லாமல் கன்னிராசிக்காரங்க அரைகுறை அறிவோடு இருப்பவங்க என்றாலும் எதையும் விளக்கமாக கற்பது அவர்களுக்கு பிடிக்காது. சில சமயங்களில் இவங்களுக்கு நுணுக்கமான விஷயங்களை அணுகினால் அது ஆணவமாக இருக்கும். ஆனால் அவர்களால் அதை தவிர்க்கவே முடியாது. ஒரு திட்டத்தை செயல்படுத்துவதற்கு முன்னால் அவர்களுடைய மூளை சின்ன சின்ன விஷயங்களை கூட ஆராயும். எல்லாவற்றையும் நுணுக்கமாக ஆராய்பவர்களே இருந்தாலுமே ஒரு சில திறன்பட செய்வதற்கான எல்லா வழிகளுமே அவர்களுக்கு தெரியும். அவங்க மிக ஆழமாக எல்லாவற்றையும் கேட்பாங்க. நீங்கள் ஏதாவது சிக்கலில் மாட்டிக்கொண்டீங்க அப்படின்னா தங்களுடைய ஆராய்ச்சி மனப்பான்மையை பயன்படுத்தி சிக்கலில் இருந்து உங்களை காப்பாற்றுவாங்க.
அதே போல் இந்த கன்னிராசிக்காரங்க திட்டமிடாமல் எந்த ஒரு செயலிலும் ஈடுபட மாட்டாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை அவர்களை சந்திக்க செய்வது மிக கடினமான ஒரு விஷயமா இருக்கக்கூடும். அது மட்டும் இல்லாமல் ஒரு விஷயத்தில் ஈடுபடுவதற்கு முன் அது சரிதானா என்று தனது மதிப்பீட்டு அறிவை பயன்படுத்திய பிறகே அந்த ஒரு முடிவை எடுப்பார்களாம். இவங்க தன்னிச்சையாக பயணங்களை மேற்கொள்ள மாட்டாங்க. என்றாலும் கூட அவர்களுடைய திட்டமிடும் திறன் அவர்களை சிறந்த முறையில் சாலை பயணங்களையும் சில சாகசங்களையும் செய்ய வைக்கும். இறுதியில் அவர்களுடைய திட்டமிடல் வீணாகாது. ஏனென்றால் எதுவெல்லாம் தவறாக முடியாமல் என்பதை அவர்கள் முன்னதாகவே விரிவாக அலசி ஆராய்ந்து திட்டமிட்டிருப்பாங்க. கன்னிராசிக்காரர்களால் திட்டமிடப்பட்ட கொண்டாட்டங்கள், பார்ட்டிகள், நிகழ்ச்சிகள் போன்ற பங்கேற்கும் போது நீங்கள் முழு நிறைவாக உணர்வீர்கள். ஏன் அப்படின்னா அவர்கள் விரிவாக கவனம் செலுத்துவார்கள். அது மட்டும் இல்லாமல் நுட்பமாக திட்டமிடுபவர்கள் என்பதால் இவங்க எல்லாவற்றிலுமே யதார்த்தமான முடிவுகளை எடுப்பாங்க. இப்படிப்பட்ட கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கு பிறகு சில பல மாற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க இருக்கு. அந்த விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் தொடர்ச்சியாக பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் கன்னிராசினியர்கள் யாராவது இந்த பதிவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு கரெக்டாக மேட்சாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் எஸ் அப்படின்னு பதிவிடுங்க. மேலும் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது கன்னிராசினியர்களாக இருந்து நான் சொன்ன கேரக்டர் எல்லாமே உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சு அப்படின்னா அந்த நபர்களுடைய பேரை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம முழுமையாக இந்த தை மாதம் அமாவாசைக்கு பிறகு தை மாத கிரகநிலையை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு என்ன மாதிரியான விஷயம்லாம் நிகழப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் புதன் சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாரு. மேலும் அவர் தன் வீட்டை தானாகவே பார்க்கிறாரு. இதனால் இந்த அமாவாசைக்கு பிறகு இனிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு நடக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அதாவது எடுத்த காரியங்கள் அனைத்துமே வெற்றிகரமாக முடிப்பீங்க. கொடுத்த கடனை வசூலாகிவிடும். கொடுக்கல் வாங்குதல்ல சரளமாக இருக்கும். குரு பகவானுடைய பார்வையால் ஆரோக்கியம் சீராகி ஆனந்தமாக பார்ப்பீங்க. மேலும் புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். புனித பயணங்கள் அதிகரிக்கும். இதுவரை அதிக முயற்சி செய்து முடிவடையாத காரியங்கள் கூட இப்பொழுது எடுத்த முயற்சியில் முடிவடையும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் நீங்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப சந்தோஷகரமாக காணப்படுவீங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் தை 5ஆம் தேதி மிதுன ராசிக்கு செல்லும் செவ்வாய் அங்கு வக்ர இயக்கத்தில் இருக்கிறாரு. மேலும் உங்கள் ராசிக்கு 3 மற்றும் 8 ஆகிய இடங்களுக்கு அதிபதியான செவ்வாய் வக்ரம் அடைவது உங்களுக்கு நல்ல விதமான நற்பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அதாவது கெட்டவன் கெட்டதில் கிட்டிடும் ராஜயோகம் என்பதற்கு ஏற்றாற் போல எதிர்பாராத நல்ல திருப்பங்கள் வந்து சேரும். பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். உடன்பிறப்புகள் உறுதுணையாக கண்டிப்பாக இருப்பாங்க. ஊர் மாற்றம், உத்தியோக மாற்றம் விரும்பியது போலவே கண்டிப்பாக கிடைக்கும். பணி நீக்கம் செய்யப்பட்டவங்க மீண்டும் பணியில் சேர வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டாகக்கூடும்.
அதே போல் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்திற்கு அதிபதியான புதன் தை மாதம் 6ஆம் தேதி மகர ராசிக்கு சென்றிருக்காரு. மேலும் பஞ்சமஸ்தானத்திற்கு செல்லும் புதனால படித்த முடித்த வேலை இல்லாமல் இருப்பவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். திருமண வயதை அடைந்த பெண்களுக்கு திருமண வாய்ப்புகள் கைகூடி வரப்போகுது. மாமன் மைத்துனன் வழியில மங்கள நிகழ்வுகள் நடைபெற வழி பிறக்கும். உங்களை உதாசீனப்படுத்திவிட்டு விலகி சென்ற உறவினர்கள் இப்பொழுது மீண்டும் வந்து சேர முயற்சி எடுப்பாங்க. வாகனங்களால் பிரச்சனைகள் ஏற்படும். அதனால வாகனங்களை பயன்படுத்தும் போது ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிக்கு தொழில் ஸ்தானத்திற்கு அதிபதியான புதன் பகவான் தை மாதம் 23ஆம் தேதி கும்ப ராசியில செல்ல இருக்கிறாரு. இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நிகழ போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் கும்பத்தில் சஞ்சரிக்கும் இந்த காலகட்டத்தில் மறைந்த புதனால் நிறைந்த தன லாபம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இதில் எந்த ஒரு மாற்று கருத்துக்களும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுக்கு கூட்டு முயற்சியில் இருந்து விலகி தனித்து இயங்க முயற்சி எடுப்பீங்க. கொடுக்கல் வாங்குதல் சரளமாயிருக்கும். போட்டி கடை வைத்தவோர் விலகி செல்வாங்க. அது மட்டும் இல்லாமல் பொழுதெல்லாம் சம்பாதிக்கும் எண்ணம் மேலோங்கும். அது மட்டும் இல்லாமல் ஆற்றல் மிக்கவர்கள் அருகிலிருந்து ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. மேலும் ரிஷப ராசியில சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் தை மாதம் 29ஆம் தேதி வக்ர நிவர்த்தியாக இருக்காரு. இதனால உங்களுக்கு நிறைய விதமான மாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த மாற்றங்கள் கூட நன்மை தரக்கூடிய ஒரு அற்புதமான மாற்றமாக இருக்க போகுது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பலம் பெற்ற குருவின் பார்வை உங்க ராசியில் பதிய போகுது. எனவே தொட்டது துவங்கக்கூடிய காலம் உங்களுக்கு வரப்போகுது. தொழிலில் மாற்றம் ஏற்படும். குரு பார்வை உங்க ராசியில் பதிவதால சுப காரியங்கள் இல்லத்துல கண்டிப்பா சொன்ன தேதியில அப்படியே நடக்கும். மேலும் பொது வாழ்வில் ஈடுபட்டிருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, புதிய பாதை புலப்படும். சொத்துக்களாலும் சொந்தங்களாலும் நன்மை பல கிடைக்க போகுது. வீடு கட்டுவது அல்லது வீடு வாங்குவது பற்றி முடிவெடுப்பீங்க. பங்கு சந்தையால் பலன் கிடைக்கும். மேலும் பொது வாழ்வில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு புதிய நபர்களால் வளர்ச்சி கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைப்பீங்க. மேலும் உத்தியோகத்தில் உங்களுடைய கை ஓங்கும். கலைஞர்களுக்கு மாதத்தின் பிற்பகுதிக்கு மேலே மகிழ்ச்சி கிடைக்கும். மாணவ மற்றும் மாணவிகளுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். பெண்களுக்கு திருமண முயற்சி கைகூடி வரும். வருமானம் அப்படிங்கிறது சற்று அதிகமாக உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஜனவரி 27, 28 மற்றும் பிப்ரவரி 7, 8, 11, 12. மகிழ்ச்சி தரக்கூடிய வண்ணம் பச்சை அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளை நாம கன்னிராசி நேயர்கள் அனைவருக்குமே இந்த தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையானது ஜனவரி 29ஆம் தேதி நடக்க இருக்கு. அதற்கு பின்னர் உங்களுடைய வாழ்க்கையில சில பல விஷயங்கள்லாம் மாறப்போகுது. அந்த விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த வீடியோ பதிவின் மூலியமாக நம்ம பார்த்திருப்போம். இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே இந்த கன்னிராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்குங்க.
ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். மேலும் உங்களுக்கு பழனியில் குடிகொண்டிருக்கக்கூடிய அந்த பழனி முருகனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை வந்து வேண்டதெல்லாம் நினச்சிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பழனி ஆண்டவனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த சமயம் அந்த முருகனை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி வேண்டதெல்லாம் நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே அந்த முருகப்பெருமான் நிச்சயமாக நடத்தி காட்டுவார். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சு பாருங்கள். நன்றி.